வி வேர் அட் the பார்க் yesterday. இது ஒரு அழகான நாள் இட் இஸ் எ பியூட்டிஃபுல் டே is எ பியூட்டிஃபுல் டே நீங்கள் மிகவும் அன்பானவர் யூ ஆர் கைண்ட் யூ ஆர் கைண்ட் அவர்கள் கடந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர் தே வேர் மேரிட் லாஸ்ட் இயர் தே வேர் மேரிட் லாஸ்ட் இயர் அவள் ஒரு சிறந்த பாடகி She இஸ் எ கிரேட் சிங்கர் ஷீ இஸ் எ கிரேட் சிங்கர் அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் He இஸ் ஹெல்தி ஹி இஸ் healthy. இது ஒரு சிறந்த படமாக இருந்தது இட் வாஸ் எ கிரேட் மூவி இட் வாஸ் எ கிரேட் மூவி நான் இப்பொழுது சோர்வாக இருக்கிறேன் ஐ எம் tired நவு ஐ எம் டயர்ட் now. அவர்கள் மாணவர்களாக இருக்கிறார்கள் தே ஆர் students. தே ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் அவர்கள் விடுமுறையில் இருக்கிறார்கள் தே ஆர் ஆன் வெக்கேஷன் தே ஆர் ஆன் வெக்கேஷன் அவன் என் சகோதரன் ஹீஸ் மை பிரதர் is மை பிரதர் நான் உற்சாகமாக இருக்கிறேன் ஐ எம் எக்ஸைட்டட் I am excited. அவள் ஒரு திறமையான கலைஞர். She is a talented artist. She is a talented artist. அவர் ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தார். He was a good teacher. He was a good teacher. இது ஒரு புதிய தொலைபேசி. It is a new phone. It is a new phone. அவர்கள் மீட்டிங்கில் இருக்கிறார்கள். தே ஆர் மீட்டிங் தே ஆர் அட் மீட்டிங் அவள் ஒரு சிறந்த தலைவராக இருந்தார் She was a great leader. அவர் மிகவும் புத்திசாலி very இஸ் வெரி is வெரி intelligent. இது ஒரு அழகான தோட்டம் இட் இஸ் It லவ்லி கார்டன் lovely கார்டன்

It is time to sleep. இட் இஸ் கடையில் இருக்கிறார்கள் தே ஆர் அட் த ஸ்டோர் தே ஆர் அட் த ஸ்டோர் அவர் என் வழிகாட்டி is my mentor. அது ஒரு நல்ல ஆச்சரியமாக இருந்தது

இது ஒரு அருமையான வாய்ப்பு இட் இஸ் எ ஃபென்டாஸ்டிக் ஆப்பர்ச்சுனிட்டி இட்இஸ் ஆப்பர்ச்சுனிட்டி புத்தகங்கள் அலமாரியில் இருந்தன த புக்ஸ் வேர் ஆன் த ஷெல் த புக்ஸ் வேர் ஆன் த ஷெல்ஃப் உணவு சுவையாக இருந்தது த ஃபுட் வாஸ் டெலிஷியஸ் த ஃபுட் வாஸ் டெலிஷியஸ் நாங்கள் வகுப்பு தோழர்கள் வி வேர் கிளாஸ்மேட்ஸ் வி வேர் கிளாஸ்மேட்ஸ் புத்தகம் சுவாரஸ்யமானதாக இருக்கிறது த புக் இஸ் இன்ட்ரெஸ்டிங் த புக் இஸ் இன்ட்ரெஸ்டிங் கடற்கரை அழகாக இருக்கிறது த பீச் இஸ் பியூட்டிஃபுல் பீச் இஸ் பியூட்டிஃபுல் பாடல் நினைவில் வைத்துக் கொள்வதற்கு எளிதாக உள்ளது த சாங் இஸ் கேச்சி த சாங் இஸ் கேச்சி பூக்கள் புதியவை த ஃப்ளவர்ஸ் ஆர் ஃப்ரெஷ் The flowers are fresh. விளையாட்டு வீரர்கள் திரமையானவர்கள். The players are skilled. The players are skilled. கொழந்தைகள் விரைவாக கட்சுகொள்பவர்கள். The kids are quick learners. The kids are quick learners. நான் சென்னையை சேந்தவன். I am from Chennai. I am from Chennai.